தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் நேற்று முன்தினம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகால டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்பதற்கான தீர்மானத்தை முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்து அது நிறைவேறி இருக்கிறது. இது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. நாடு முழுக்க என்னென்ன கனிமங்கள் எங்கே இருக்கின்றன என்பதை பற்றி, கனிம வளங்களை பற்றி ஆய்வு செய்கிற அமைப்பு மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க நாடு முழுக்க ஆய்வு செய்கிறாங்க. எங்கே டங்ஸ்டன் இருக்கு, எங்கே தோரியம் இருக்கு, எங்கே இரும்பு இருக்கு, எங்கே பாக்சைட் இருக்கு, இப்படி எல்லாவற்றையும் ஆய்வு செய்யறது தான் அவங்க வேலை. அப்படி ஆய்வு அறிக்கை கொடுக்கப்பட்ட பிறகு அது நம்ம தேசத்திற்கு வேண்டும். அதனால அந்த ஆய்வறிக்கையினுடைய அடிப்படையில் சில முயற்சிகளை மத்திய அரசாங்கம் எடுக்கிறது. இப்ப டங்ஸ்டன் வேண்டாம், இந்த சுரங்கம் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கு எனது எளிமையான கேள்வி, இந்திய தேசத்திற்கு டங்ஸ்டன் வேண்டுமா வேண்டாமா? இன்னைக்கு உலக உற்பத்தியில டங்ஸ்டன்ல மிக பெரும்பாலான உற்பத்தி சீன நாட்டில இருந்து நடக்குது. 60-70% மேல டங்ஸ்டன் சீனாவில தான் கிடைக்குது உலக சந்தையில. அதனால சீனா ரொம்ப வலிமையா இருக்கு டங்ஸ்டன்ல. நம்ம நாட்டில் இருக்கிற கனிம வளங்கள் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது, அங்கே இருக்கிற விவசாயம் பாதிக்கக்கூடாது, பெருமளவு புலம்பெயர்ந்து மக்கள் போக வேண்டிய சிரமம் இருக்கக்கூடாது என்ற நடைமுறை காரணங்களை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முழுமனதாக ஏற்கிறோம். அதைத்தான் எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள், கிஷன் ரெட்டி அவர்கள் அமைச்சரிடம் கூட பேசியிருக்கிறார். ஆனால் இதில் என்ன முரண்பாடு? அங்கே ஆய்வு செய்ய அனுமதித்தது யார்? இங்கே டங்ஸ்டன் இருக்கான்னு, கனிம வளம் இருக்கான்னு முழுக்க முழுக்க ஆய்வு செய்ய அனுமதி கொடுத்தது மாநில அரசாங்கம், திமுக அரசாங்கம். அப்படி ஆய்வு செய்வதற்கே தடை என்று சொன்னால் இன்னைக்கு அந்த ஆய்வு நடந்து அறிக்கை வந்து இந்த சுரங்க வேலை என்ற பேச்சே வந்திருக்காது. அப்போ இதுல திமுக ஒரு கபட நாடகம் ஆடுகிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வருகிறோம். இப்ப டங்ஸ்டன் அங்கே இருக்கிறது என்று கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது இந்துஸ்தான் அந்த ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு அது ஏலம் விடப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஃபார்மாலிட்டி, ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் நடந்த உடனே நாளைக்கே இங்க மத்திய அரசாங்கமோ இந்துஸ்தான் நிறுவனமோ வந்து டங்ஸ்டன் எடுப்பதற்கு எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க, நாளைக்கே மக்களை டிஸ்லோகேட் பண்ணிடுவாங்க, விவசாயம் பாதிச்சிரும் என்றெல்லாம் அர்த்தம் இல்லை. இது ஒரு ப்ரொசீஜர். நாடு முழுக்க இது மாதிரி சுரங்கங்கள் ஏலமிடப்படுவது என்பது நாம் ஏற்றுக்கொண்ட நடைமுறை. ஆனால் அதை நிறுவனம், ஒரு சுரங்க தொழிலுக்காக ஏலம் எடுத்த அந்த நிறுவனம் என்னவெல்லாம் செய்து அந்த பணியை துவங்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் ஒரு பட்டியலிட்டிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் திமுக பேசுமா? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இது தெரியுமா? இன்னைக்கு டங்ஸ்டன் பற்றி அந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பை உருவாக்கி வைத்திருக்கிற அந்த இயக்கங்களுக்கெல்லாம் இது தெரியுமான்னா தெரியாது. அல்லது தெரிஞ்சும் கூட கள்ள மௌனம் காக்குறாங்க. இதில் ரொம்ப ஒரு ஓவர் ஆக்ட் பண்ணவர் நம்ம மதுரை எம்பி சு வெங்கடேசன் தான்.
அவர் எம்பியா இருக்கிற பகுதியில் மதுரை நகருக்குள்ள செல்லூர்ல ஒரு 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அவங்க வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்ற வழக்கை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அங்கிருந்து புலம்பெயர்ந்து மாற்று இடம் கொடுப்போம்னு மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசாங்கமும் அவங்க வழக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த இடத்துல இருந்து அகற்ற வேண்டும் என்று முழு முயற்சி நடக்குது. அது நீதிமன்றம் இறுதி முடிவு செய்யும். அங்கே மக்கள் கண்ணீர் விடுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் ஒவ்வொரு தினமும் அங்கே போய் மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறோம். முல்லை நகர் பிரச்சனை, அந்த பிரச்சனையே முல்லை நகர் பிரச்சனைன்னு பேர். மதுரையினுடைய வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள வருது. அந்த குடும்பங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாத வெங்கடேசன் எப்போதோ சுரங்கம் வருவதற்காக ஏலம் விட்டுருக்காங்கன்னு சொல்லி அங்கே போய் பீதியை கிளப்பிட்டு இருக்கார். பீதியை கிளப்புறதுதான் மார்க்சிஸ்டுடைய வேலையாவே இருக்கு. அதற்கு அப்புறமா லேசா பத்த வச்சுட்டா போதுமே, அதான் நெருப்பு பத்திக்கிட்டு எரியுமே. அப்படி ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். முழு உண்மை என்ன? ஏலம் எடுப்பதை இன்னைக்கு மாநில தமிழக bjp யினுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசாங்கம் அதை பரிசீலிப்பதாகவும் அதை கைவிட தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. நாங்கள் அதை வரவேற்கிறோம். இதை முழுக்க முழுக்க bjp தான் செய்ய முடியும். ஆனால் அதே சமயத்துல அந்த ஏலம் ஒருவேளை எடுத்திருக்கிற அந்த நிறுவனம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்துல ஒரு அவங்க அந்த ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க அந்த அரசாணையில. அதை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு அரசியல் புரியும் என்பதனால் நான் இதை சொல்லுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான ஒப்புதலை அந்த ஏலம் எடுத்த நிறுவனம் வாங்க வேண்டும், அதற்கு அப்புறம் தான் சுரங்க பணியை துவங்க முடியும் என்று மத்திய அரசு பட்டியலிட்டிருக்குங்க. இதை பற்றி யாரும் சொல்வதில்லை. ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ், வன இலாக்காட்டிலிருந்து அனுமதி, இதை தருவது மாநில அரசா மத்திய அரசான்றது அவங்க முடிவுக்கே விட்டுறேன். ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் தர வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்க. அதற்கப்புறம் வைல்டு லைஃப் கிளியரன்ஸ், அங்கே வந்து வன விலங்குகள் இருக்கா, அரிய வகை வன விலங்குகள் இருக்கா, சரணாலயங்கள் இருக்கா, அப்படி இருந்தால் அந்த வைல்டு லைஃப்ல இருந்து அதுக்கு ஒப்புதல் பெற்றுக்கொள்ள வேண்டியது இந்த ஏலம் எடுத்த இந்துஸ்தான் நிறுவனத்தினுடைய பொறுப்பு. அந்த வைல்ட் லைஃப் சாங்சுரி அங்கே இல்லை அப்படின்ற சர்டிஃபிகேட் யார் தரணும்? என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ், சுற்றுச்சூழல் கிளியரன்ஸ் தர வேண்டியது யார் பொறுப்பு? மாநில அரசினுடைய பொறுப்பு. இப்போ மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறாங்க, மத்திய அரசு தான் கட்டுது. ஆனால் அதற்கு சுற்றுச்சூழல் கிளியரன்ஸ், என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆக்குனாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. சுற்றுச்சூழல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதை மாநில அரசாங்கம் தான் கொடுக்கணும். அதை வந்து கொடுத்தா தான் அங்கே மைனி சுரங்க வேலையை நடைபெற முடியும். அதற்கப்புறம் எக்ஸ்ப்ளோசிவ் லைசன்ஸ், வெடிமருந்து லைசன்ஸ், இது யார் தர்றாங்க? வெடிமருந்து லைசன்ஸ் மாவட்ட ஆட்சியர் கொடுக்கணும், வெடிமருந்து லைசன்ஸ். அப்போ மாவட்ட ஆட்சியர் எப்படி நீங்கள் தமிழ்நாடு வந்து இதுக்கு எதிராக இருந்தால் எப்படி மாவட்ட ஆட்சியர் தருவார்? எதுக்கு சட்டமன்றத்தில் தேவையில்லாமல் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறீங்க? Explosive licence. அதே மாதிரி அங்கே வந்து மின் சப்ளை, மின் தொடர்பு யார் கொடுக்குறா? கரண்ட் யார் கொடுக்குறா? இவ்வளோ பெரிய டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு, சுரங்கம் தோன்றதுக்கு, மைனிங் ஆப்ரேஷன்ஸுக்கு மின்சாரம் வேணுமா வேணாமா? பெரிய பெரிய கனரக எந்திரங்கள்லாம் மின்சாரம் இல்லாமல் எப்படி இயங்கும்? கையிலேயே அருவாளும் கடப்பாரையும் வச்சு தோண்டிட முடியுமா? உளியை வச்சு தோண்ட முடியுமா? அப்போ அதுக்கு மின்சாரம் தர வேண்டியதே மாநில அரசு தானே. நீங்கள் எதிர்ன்னு சொன்னால் நாங்கள் மின்சாரம் தர மாட்டேன்னு சொல்லிட்டு போங்க இந்துஸ்தான் நிறுவனத்துக்கு.
இப்படி ஒன்னொன்னும் அங்கே இருக்கிற ரயில்வே லைன் இருக்கா, எல்லாத்தையும் விட ஒன்று சொல்றேன் நான். கிராம சபா கன்சென்ட்னு போட்டிருக்காங்க. கிராம சபா கன்சென்ட்னா அந்த பஞ்சாயத்தினுடைய ஒப்புதல் வேண்டும். அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி இந்த பஞ்சாயத்துகளுடைய ஒப்புதல் இல்லாமல் அங்கே சுரங்கம் வரவே முடியாதுங்கிறதா இதுல இருக்கக்கூடிய அரசாணை. இந்த அரசாணை யாருக்காவது வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். இந்த மாதிரி 15 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பெரும்பான்மையான விஷயங்கள் மாநில அரசு தர வேண்டிய சான்றிதழ், என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் மாநில அரசு கொடுக்கணும், ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் மாநில அரசு கொடுக்கணும், பவர் சப்ளை மாநில அரசு கொடுக்கணும், கிராம பஞ்சாயத்தினுடைய ஒப்புதல் மாநில அரசு கொடுக்கணும், கிரவுண்ட் வாட்டர் கிளியரன்ஸ் நிலத்தடி நீருக்கு ஒப்புதல் கொடுக்கணும். ஏன்னா அந்த சுரங்கம் தோண்டப்பட்டால் அங்கே நிறைய தண்ணீர் எடுப்பாங்க, அதற்கு ஒப்புதல் மாநில அரசு கொடுக்கணும். அப்போ இவ்வளவும் கொடுக்காது மாநில அரசு என்பதுதான் நிலைமை. நீங்க டங்ஸ்டனை எதிர்த்து தீர்மானம் போட்டாச்சுன்னு சொன்னா நாளைக்கு இதெல்லாம் கொடுக்க முடியாது. இதுக்கு எதுக்கு தீர்மானம் போடுறீங்க? இந்துஸ்தான் நிறுவனம் வந்துட்டு போகுது, ஐயா எங்க கிராம பஞ்சாயத்து ஒத்துக்கலைன்னா திரும்பி போயிடுவோம், அவ்வளவுதான். கரண்ட் தர முடியாதுங்க, ஒத்துட்டு போயிடுவான், அவ்வளவுதான். இதுல மத்திய அரசு எதிர்த்து பேச வேண்டிய என்ன இருக்கு? மத்திய அரசு நாடு முழுக்க இது மாதிரி எங்கெல்லாம் கனிமங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கனிம வளங்கள் சுரங்கங்கள் தோண்ட முடியும் என்ற நிலை இருக்கிறதோ, நாட்டினுடைய கனிம வள வளர்ச்சிக்காக இதை செய்யறாங்க. அதற்கப்புறம் உள்ளூர் பிரச்சனைகள், அதுல மக்கள் எந்த அளவு புலம்பெயர்வாங்க, விவசாயம் பாதிக்கும் என்பதெல்லாம் மாநில அரசு அதை பரிசீலித்து அது வேண்டாம்னு சொல்ற உரிமை மாநில அரசுக்கு இருக்கு. இதை modi யை வந்து நான் தேசத்துக்கு எதிராக சொல்வது, பாரதிய ஜனதா கட்சியை தேசத்திற்கு எதிரான கட்சியாக சித்தரிப்பது, இந்த பகுதி மக்களுக்கு bjp துரோகம் செய்வது என்று சொல்வது ஒன்னும் இல்லை, ஒயிட் இல்லை. உங்க கிராம பஞ்சாயத்துல நாங்க இது முடியாதுன்னு சொல்லிட்டா எந்த நிறுவனம் வர முடியாது. நாங்க கரண்ட் சப்ளை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டா எந்த நிறுவனம் வர முடியாது. நாங்க சுற்றுச்சூழல் சான்றிதழ் கொடுக்க மாட்டோம்னு மாநில அரசு சொல்லியாச்சுன்னா எந்த நிறுவனம் வர முடியாதுங்க. இதுதான் நிலைமை. இதுக்கு சட்டசபையை கூட்டி இவ்வளவு பேசி ஒரு தீர்மானம் போட்டு ஏதோ மத்திய அரசை ஒரு வில்லனாக எதிரியாக சித்தரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்களும் மத்திய அமைச்சரிடம் பேசியிருக்கோம். மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதனால இந்த முடிவை கைவிட வேண்டும் என்று நாங்களும் சொல்லியிருக்கோம். மத்திய அரசும் உடனடியாக இதை ஏற்றுக்கொள்ள எந்த விதமான குழப்பமே இல்லை, மிக தெளிவாக இருக்கிறது. இந்த குழம்பிய குட்டையில மீன் பிடிக்க பார்க்குறாங்க மார்க்சிஸ்டும் திமுகவும். அது நடக்காது, மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.